Hi, good morning my dear beautiful peoples in the world. அன்பானவர்களே, உலக மக்களே, வணக்கம். வாங்க அப்படியே தினத்தந்தி செய்திக்குள்ளார போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி வந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. அப்படியே வந்து உங்களுக்கு முக்கிய செய்திகள், தலைப்புச் செய்திகள் அந்த மாதிரி அஹ், பேசிட்டு அப்படியே ப- அப்படியே முழுசாக பார்த்துடுவோம். விரிவான செய்தி அப்படின்னா ஏதாவது பயனுள்ள செய்தி ஏதாவது இருந்தால் படிக்கிறேன், வாசிக்கிறேன், அப்படியே உள்ளே போயிடலாமாங்களா? ஓகேயா? துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டி உறுதி. இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக பணியாற்றியவர். ஓகேங்களா? சுதர்சன் ரெட்டி இவர் தாங்க துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டி உறுதி, போட்டி கண்டிப்பாக உறுதி. ஆ, துணை ஜனா துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் போல தருகிறது. இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியாக பணியாற்றி இருக்கிறார். சுதர்ஸ் ம் ஓகேங்களா? அவன்- அவருடைய ஃபோட்டோகிராஃப் இது ஒரு பாருங்க. ஓகேங்களா? ம் சுதர்சன் ரெட்டி. ஓகேங்களா? ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்க வெள்ளத்தில் மிதக்கும் மும்பை பாருங்க. வெள்ளத்தில் மிதக்கும் மும்பை அப்படி என்ன கீழே போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். மும்பையில் நேற்று இரண்டாவது நாளாக மழை வெளுத்து வாங்கியது. ஒரே நாளில் முப்பது சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. மும்பை குர்லா சாலை ஏரி போல மாறியதையும் அதில் சிக்கி மீள முடியாமல் தவிக்கும் மாநகராட்சி பஸ்கள் மற்றும் வாகனங்களை பொதுமக்கள் இடுப்பளவு நீரில் நடந்து செல்வதையும் படத்தில் காணலாம். ம் சீரியஸ் பாருங்கப்பா. ஆமாம், இடுப்பளவில் ரெண்டாவது நாளாங்க. ஓகே, அப்படியே கீழே என்ன செய்தி இருக்குன்னு பார்த்துடுவோம். சென்னைங்க, ஆகஸ்ட் இருபது. தொழில் தொடங்க ரூபாய் ஒரு கோடி கடன். முன்னாள் இராணுவ வீரர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஸோ this news சும்மா விரிவாலாம் பார்க்கல நம்ம, அப்படி மேலோட்டமாக. ஆ ஆமாம், இதுலேருந்து உங்களுக்கே புரிஞ்சிடும்ல உள்ள அவர் என்ன சொல்லியிருப்பாருன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை, ம், திருமலை மீன்ஸ் திருப்பதி. ஆ? ஓகேங்களா? தொழிலில் வெற்றி அடைந்ததால் திருப்பதி ஏழு மலையானுக்கு நூற்றி இருபத்தி ஒன்று கிலோ தங்கம் நன்கொடையாங்க. அப்பா, நூற்றி இருபத்தி ஒன்று கிலோவாங்க. சீ this news. ஆ பா ஏழை மக்களுக்கு கொடுத்து தான் ரொம்ப பேர் அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்து கொண்டிருப்பார்கள். சரி, நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுடெல்லி மூன்று ஆண்டுகள் சிறை, ரூபாய் ஒரு கோடி அபராதம் விதிக்கப்படும். ஆன்லைன் சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் மசோதாவுக்கு மத்திய மந்திரி சபை ஒப்புதல். நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல். என்ன what is this இது? ஆமாம், மூன்று ஆண்டுகள் சிறையா, ரூபாய் ஒரு கோடி அபராதம் விதிக்கப்படுமா? ஆன்லைன் சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் மசோதாவுக்கு மத்திய மந்திரி சபை ஒப்புதலாம். ஏங்க சூதாட்டமே தப்பு, இதில் என்னங்க ஒழுங்குபடுத்துதல்? என்னமோ போங்க. ம் சரி வாங்க, அடுத்த பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடுவோம். அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க துணை ஜனாதிபதி தேர்தல், தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுக்கு சிபி ராதாகிருஷ்ணனை அறிமுகம் செய்து வைத்த பிரதமர் மோடி அனைத்து கட்சியினரும் ஒரு மனதாக ஆதரிக்க வேண்டுகோள் விடுக்கிறாராம். யார? ஆ சிபி ராதாகிருஷ்ணனை அறிமுகம் செய்து வைத்த பிரதமர் மோடி. ஓகேங்களா? அப்புறம் கூட்டத்தில் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் மோடி சால்வை அணிவித்த காட்சி. அருகில் மத்திய மந்திரிகள் ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா உள்ளனர். இது பாருங்க இந்த ஃபோட்டோ. ம் பார்த்தீங்களா? ம் சிபி ராதாகிருஷ்ணனை வந்து துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்து போட்டியிடுறதுக்கு வந்து பிரதம மந்திரி அவர்கள் என்ன பண்ணுறாரு? அறிமுகம் பண்ணி பார்க்கிறார். சரி, சென்னைங்க. சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து, நாலு பேர் பத்திரமாக மீட்பு. தீ விபத்து நடந்த குடியிருப்பில் இருந்து குடியிருப்பு வாசிகளை பாதுகாப்பு கருதி வெளியே அனுப்பும் போலீசார். இந்த பாருங்க இந்த ஃபோட்டோ. ம் இந்த ஃபோட்டோ சென்னை. சும்மா லைட்டாக பார்ப்போமா எங்கன்ட்டு. ஆமாம், தீ விபத்து, நாலு பேர் மீட்பு, தீயணைப்பு வீரர் காயம், வீடுகள் சேதம். இந்த மட்டும் என்னன்னு பார்ப்போம். ஆமாம், இந்த தீ விபத்து காரணமாக சாந்தோம் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவியது. போக்குவரத்து போலீசார் போக்குவரத்து நெரிசலை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதை அடுத்து தோட்ட பகுதியில் தஞ்சம் அடைந்து குடி ஆமாம் தோட்ட பகுதியில் தஞ்சம் அடைந்து குடியிருப்பு வாசிகளை போலீசார் அழைத்துச் சென்று அருகில் உள்ள பள்ளியில் தங்க வைத்தனர். சுமார் மூணு மணி நேர போராட்டத்திற்கு பின்பு தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் ஐந்தாவது மற்றும் ஆறாவது மாடியில் உள்ள சில வீடுகள் சேதம் அடைந்ததாக தீயணைப்பு துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து பட்டினப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மின் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது பழைய கிரைண்டர் உபயோகித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதான சாலை அருகில் உள்ள அடுக்கு மாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியதுங்க. சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் எம்ஆர்சி நகர் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டது. ராட்சத ஏணி ஸ்கை லிஃப்ட் மூலம் தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டதை படத்தில் காணலாம். இது பார்த்தீங்களா, அதான் ஸ்கை லிஃப்ட். அது பாருங்கள் பக்கத்து பா ஓகேவா. அப்புறம் அப்படியே அடுத்து ஒரு செய்தி ஒன்று வருகிறது பக்கத்திலே தான். புதுடெல்லி சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றபோது இதய துடிப்பு குறைந்தது. பிரதமர் மோடி உடனான சந்திப்பின் போது சுபான்ஷு சுக்லா தகவல். ஓகே. அப்புறம் சென்னைங்க, மூணு போலீஸ் சூப்பரண்டுகள் இடமாற்றம், தமிழக அரசு உத்தரவு. ஓகே. தமிழகத்தில் மூணு போலீஸ் சூப்பரண்டுகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தமிழக அரசின் உள்துறை கூடுதல் தலைமை செயலாளர் தீரஜ்குமார் நேற்று பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது: என் ஸ்ரீநாதா தமிழக சட்டம் ஒழுங்கு உதவி ஐஜியான இவர் சென்னை சைபர் கிரைம் துணை கமிஷனராக மாற்றப்பட்டுள்ளார். முத்தரசி சென்னை தெற்கு மண்டல சிபிசிஐடி போலீஸ் சூப்பரண்டான இவர் தமிழக சட்டம் ஒழுங்கு உதவி ஐஜி ஆனார். அதிவீரபாண்டியன் காத்திருப்போர் பட்டியலில் இருந்த போலீஸ் சூப்பரண்டான இவர் சென்னை போலீஸ் நவீன கட்டுப்பாட்டு அறை போலீஸ் சூப்பரண்டாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஓகே. மேலேயே இன்னொரு நியூஸ் இருக்குங்க. புது டெல்லி பருத்திக்கான இறக்குமதி வரி ரத்து மத்திய அரசு அறிவிப்பாங்க. என்னன்னு பார்ப்போமா? ம் இந்தியாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தி அஞ்சு சதவீத வரி விதித்து அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டார். ரஷ்யாவுடனான கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை காரணம் காட்டி கூடுதலாக இருபத்தஞ்சு சதவீத வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி விதிப்பால் இந்தியாவின் ஜவுளித்துறை கடுமையான பாதிப்பை சந்தித்து வருகிறது. இதனை ஈடு செய்யும் விதமாக இந்தியாவில் இறக்குமதியாகும் பருத்தி மீதான இறக்குமதி வரியை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை இந்தியாவில் இறக்குமதியாகும் பருத்தி மீதான பதினொன்று சதவீத இறக்குமதி வரியை தற்காலிகமாக ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஓகே, நல்ல செய்தியாக தான் இருக்குது. அப்புறம் புதுடெல்லி பிரதமர் மோடியுடன் சீனா மந்திரி பேச்சு. இது கூட கொஞ்சம் தான் பார்ப்போம். ம் இந்தியா சீனா இடையிலான எல்லை விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த சீனா வெளியுறவு மந்திரி வாங் யி இரண்டு நாள் பயணமாக நேற்று முன்தினம் இந்தியா வந்தார். டெல்லியில் அவர் வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியாவின் உரங்கள், அரிய தாதுக்கள் மற்றும் சுரங்கப்பாதை துளையிடும் மந்திரங்கள் ஆகியவற்றை வழங்குவதற்கான கட்டுப்பாட்டுகளை தளர்த்த வாங் யி உறுதி அளித்தார். வாங் யி மற்றும் ஜெய்சங்கர் இடையேயான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இரு நாடுகளும் இருதரப்பு உறவுகளை தக்க வைக்க ஒப்புக்கொண்டதாக அறிக்கை வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து சீனா வெளியுறவு மந்திரி வாங் யி டெல்லியில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் நேற்று எல்லை பிரச்சினை குறித்து இருபத்தி நாலாவது சுற்று பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் அவர் நேற்று பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அவர் சந்திப்புக்கு பிறகு மோடி வெளியிட்ட வலைதள பதிவில், கடந்த பத்து மாதங்களில் இந்தியா சீனா உறவுகள் ஒருவருக்கொருவர் நலம் நலன்கள் மற்றும் உணர்வுகளை மதிப்பதன் மூலம் நிலையான முன்னேற்றம் அடைந்துள்ளன என்று கூறியுள்ளார். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணி அது தொடர்ச்சி, அது விடுங்க, அது வேண்டாம். அப்புறம் துணை ஜனாதிபதி தேர்தல் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. ஆமாம், அதை பாருங்கள் திஸ் நியூஸை. ஓகே, பாருங்கள் நல்லா அந்த ஃபோட்டோகிராஃப். ஆமாம், கீழே என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது மனைவி துர்கா ஆகியோரை சென்னை ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் நேற்று சந்தித்து திருமண நாள் வாழ்த்து கூறிய போது எடுத்த படமாங்க. ஓகே, சரி, அது போட்டோம். ஸோ இந்த பக்கத்துலேயும் முடிந்து விட்டது. அடுத்தது இது வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா பக்கம் வந்து மூன்று, சரிங்களா? ஓகே, சேம் அதுதாங்க. இந்தியா கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி மிகச் சரியான தேர்வு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காக்கும் கரங்கள் என்ற அந்த ஒரு விஷயம், சென்னை தலைமை செயலகத்தில் காக்கும் கரங்கள் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான ஒப்புதல் ஆணைகளை வழங்கிய போது எடுத்த படம் இந்த ஃபோட்டோகிராஃபை. ஓகேங்களா? ம் சரி, அடுத்தது வேறு ஒரு நியூஸ் இருக்குது, அதையும் நான் பார்த்துடுவோம். கருணாகரன் என்ற பெயர் போட்டு ஒரு ஃபோட்டோ இருக்குது. அப்புறம் ஃபிட்ஃபுல் வெளிநாட்டு இன நாயாங்க, அது என்னது? சென்னை ஜாபர்கான் பேட்டையில் பரபரப்பு. ஆமாம், ஃபிட்ஃபுல் அழகு நாய் கடித்து குதறியதில் சமையல்காரர் பலி, காப்பாற்ற முயன்ற உரிமையாளரையும் கடித்ததாம். ஐயோ, இது என்னங்க இது மோசமாக இருக்கும் போல இருக்குது.
இப்போ பாருங்கள், ஏதாவது நாய்களுக்கு ஏதாவது வழிவகைகள் செய்யுங்க. எப்பா ஒரே தெருவுலேயும் போக முடியல, ஜாதி நாயின்னு பார்த்து வீட்லேயும் வளர்க்க முடியாது போல இருக்குது. சரி, ஓகே. அடுத்தது ஒரு செய்தி. புதுடெல்லி கவர்னருக்கு காலக்கெடு விதித்த விவகாரம். தீர்ப்பை மாற்ற மாட்டோம், கருத்து மட்டுமே தெரிவிப்போம். ஜனாதிபதியின் கேள்விகளை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் உறுதியா. அது பார்த்துங்க என்ன ஏதுன்னு. ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி ஒன்று இருக்குது கீழே தான். சென்னை ஆனால் குற்றவாளி தலைமறைவு, புகார்தாரர் இறப்பு உள்ளிட்ட காரணங்களால் என்னது நீண்ட காலம் நிலுவையில் உள்ள சிறு குற்ற வழக்குகள் ரத்து, ஹைகோர்ட் அதிரடி உத்தரவு. பரவாயில்லையே, நல்லா இருக்க. மொத்தம் அந்த நிலுவையில் இருக்கிற வழக்குகள் சொல்லி பார்த்தாங்க, லட்சக்கணக்கில் இருக்குதுங்க. தீர்க்கப்படாத, தீர்ப்பு தரப்படாத அதெல்லாம் அப்படியே வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே ஒழிச்சு விடலாம் இல்லையா? அதிகபட்ச வக்கீல்கள், அதிகபட்ச ஜட்ஜுகள், அந்த மாதிரி பாவங்க காலமாக காலங்காலமாக நடந்துன்னுக்கிறாங்க. ஒரு சின்ன கேஸுக்கு காலம் பூரா நந்து நந்து கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நந்து நந்தே ரொம்ப பேர் செத்து போயிட்டான். அதெல்லாம் பாவம். இதுக்கெல்லாம் வந்து ஃபாரின் மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வர வேண்டும், சரிங்களா? அதை பாருங்களேன், குற்றவாளி தலைமறைவு, புகார்தாரர் இறப்பு உள்ளிட்ட விவகாரங்களாம். ம் குற்றவாளியும் தலைமறைவாக ஆயிடலாம் போல இருக்குது. அப்புறம் புகார்தாரர் குற்றம் புகார்தாரர் இருக்கார் பாருங்க, அவரும் செத்து போயிடுவார் போல இருக்குது. அப்புறம் நீங்கள் இவங்க தீர்ப்பு யாருக்குங்க சொல்கிறாங்க? ஆள் இல்லாத டீ கடையில் யாருக்காக இவங்க டீ ஆற்றுறாங்கன்னே தெரிலங்க, ஒன்றும் புரியல. நீண்ட காலம் நிலுவையில் உள்ள சிறு குற்ற வழக்குகள் ரத்து, ஹைகோர்ட் அதிரடி உத்தரவா. ஓகே, ஃபைன், நல்ல விஷயந்தான். ஓகே, ஆமாம். ஸோ மூணாம் பக்கத்துலேயும் ஒன்றும் பெருசாக செய்தி இல்லை. ஓகே, இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு நிமிஷம் கிட்ட ஓடிடுச்சு. ஸோ இன்னொரு வீடியோ போடுறேன்.